தமிழக கல்வி முறையை தொடர்ந்து விமர்சித்து வந்த ஆளுநர் ரவி தற்போது தமிழ்நாடு கல்வியில் சிறந்து விளங்குவதாக பாராட்டியுள்ளது கவனம் பெற்றுள்ளது. மணிப்பூர், மேகாலயா, திரிபுரா உள்ளிட்ட மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் உருவான தினத்தையொட்டி சென்னை ராஜ்பவனில் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் உரையாற்றிய ஆளுநர் ஆர் என் ரவி, கல்வி, கலை, கலாச்சாரம், விருந்தோம்பல் என அனைத்திலும் தமிழ்நாடு சிறந்து விளங்குவதாக பாராட்டினார். பல்வேறு மாநில மக்கள் இங்கே வசிப்பதால் தமிழ்நாடு மினி பாரதமாக திகழ்வதாக குறிப்பிட்ட ஆளுநர் ரவி, உயர்கல்விக்காக வடகிழக்கு மாநில மக்கள் தங்களது பிள்ளைகளை நம்பிக்கையுடன் தமிழ்நாட்டிற்கு அனுப்பி வைப்பதாக தெரிவித்தார். தலைநகர் டெல்லியில் கூட பாதுகாப்பான சூழல் இல்லை என சுட்டிக்காட்டிய ஆளுநர் ரவி, இங்கே பாதுகாப்பான சூழல் நிலவுவதால் மாணவர்களும் தமிழ்நாட்டை தேர்வு செய்வதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். யூஜிசியின் புதிய விதிகளுக்கு எதிராக தமிழகத்தை தொடர்ந்து கேரள சட்டப்பேரவையிலும் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்களை நியமிப்பதில் ஆளுநர்களுக்கு கூடுதல் அதிகாரம் அளிக்கும் வகையில் யூஜிசி வெளியிட்ட புதிய விதிகளுக்கு எதிராக தமிழக சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்த விவகாரத்தில் தங்களது சட்டமன்றங்களிலும் தீர்மானம் நிறைவேற்றுமாறு இந்தியா கூட்டணி ஆளும் மாநில முதல்வர்களுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் எழுதியிருந்தார். இதன் தொடர்ச்சியாக கேரள சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. யூஜிசியின் புதிய விதிமுறைகள் மாநில அரசின் உரிமையை பறிக்கும் வகையில் இருப்பதாக இந்த தீர்மானத்தில் கேரள முதல்வர் பினராயி விஜயன் குற்றம் சாட்டியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.